கர்தினால் ராபர்ட் பிரவோஸ்ட் அவர்கள் rome நகரில் தங்கியிருந்தபோது அதிகம் பார்வையிட்ட ஆலயங்களில் இந்த பேராலயமும் ஒன்றாகும். ஆனால் அவர் ஒரு கர்தினாலாக மட்டுமல்ல, அதற்கு முன்பிலிருந்தே இந்த ஆலயத்தோடு தொடர்பில் இருக்கிறார்.
திருத்தந்தை லியோ அவர்கள் பல முறை இங்கு ஜெபித்துள்ளார். முதலில் ஒரு மாணவராக, பின்னர் ஒரு இளம் குருவாக, அதற்கு மேலாக சபையின் தலைவராக. இந்த பேராலயத்தில் பல முறை திருப்பலி நிறைவேற்றியுள்ளார். இந்த சமூகத்தை பார்வையிட்டுள்ளார். மேலும் புனித மோனிகாவின் கல்லறையில் அடிக்கடி நின்று ஜெபித்துள்ளார். பின்னர் அவர் ஒரு கர்தினாலாக திரும்பிய போதும் அதை மறக்கவில்லை.
காலத்தில் பின்னோக்கிச் செல்வது வெகு தொலைவில் இல்லை. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் நாள் அவரே புனித மோனிகாவின் திருவிழா நாளில் ஒரு திருப்பலியை தலைமை தாங்கி நடத்தினார். அவர் தனது துறவற சகோதரர்களை சந்தித்தது மறக்க முடியாத ஒன்று.
நான் உருவாக்க பருவத்தில் இருந்தபோது அவரை சபையின் தலைவராக சந்தித்தேன். பின்னர் எனது குருத்துவத்தின் முதல் ஆண்டுகளில் தன் நேரத்தையும் இடத்தையும் கொடுக்க தெரிந்த ஒரு நபராக நான் அவரை எப்போதும் கண்டேன். அவர் திருத்தந்தையான பிறகும் கூட இன்று நான் தனிப்பட்ட முறையில் பெற்ற அனுபவம்தான் இது. வரவேற்பதற்கும் உங்களுக்கு இடம் கொடுப்பதற்கும் உங்களை உண்மையான சகோதரனாக ஏற்றுக்கொள்வதற்கும் அவருக்கிருந்த இந்த திறமையை நான் மீண்டும் பார்த்தேன். நான் அவரை திருத்தந்தையாக சந்தித்தபோது எனக்கு ஏற்பட்ட உணர்வு, அனுபவம் இதுதான்.
திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் திரு அவையின் வரலாற்றில் இந்த சபையைச் சேர்ந்த முதல் திருத்தந்தை ஆவார். இது புனித அகுஸ்தினார் துறவற மடத்தின் சகோதரர்கள் பெருமைப்படும் ஒரு சாதனையாகும்.
எங்களுக்கு இது ஒரு கொண்டாட்டமான நிகழ்வு. இது ஒரு பண்டிகை காலம். ஏனென்றால் இச்சபை ஒரு மகனை திருத்தந்தையாக திரு அவைக்கு வழங்கியதன் மூலம் திரு அவைக்கு இன்னும் அதிகமாக சேவை செய்வதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கிறது.
புனித மோனிகாவின் புனித பொருட்களையும் புனித அகுஸ்தினாரின் புனித பொருட்களையும் கொண்ட இந்த பேராலயம் இத்தாலிய ஓவியர் கரவாஜியோவின் மிக முக்கியமான ஓவியங்களில் ஒன்றான லொரேட்டோ அன்னை ஓவியத்தையும் கொண்டிருப்பது கவனிக்கத்தக்கது.